இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபம் வந்தாச்சு. ஆனால் கார்த்திகை தீபம் மாதிரியே இல்லை, மழை வந்து எல்லாத்தையுமே டல்லாக்கி விட்டுருச்சுன்னு தான் சொல்லணும். குழந்தைங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தாங்க பட்டாசு வெடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதுவுமே இங்கே வெடிக்க முடியாத நிலைமையில தான் நம்ம சுஜனுமே உட்காந்துட்டு இருக்காரு. ட்ரெஸ்ஸு குளிக்கலாமா மா, பட்டாசு வெடிக்கலாமா, பட்டாசு வெடிக்கலாமான்னு கேட்டுகிட்டே இருந்தார். அவருக்காகவே வந்து இந்த சர்ப்ரைஸ் இதை வந்து நான் கொடுத்து இதை வெடிப்பான்னு சொல்ல போகிறேன். அவர் பார்த்தோன்னே எப்படி ரியாக்ஷன் கொடுக்குறாருன்னு பார்க்க போகலாமா? சுஜன், சர்ப்ரைஸ்!
ஏய் குருவி பட்டாசு. அம்மா, இது எல்லாமே நானா வெடிப்பேன்.
நீ தான் வெடிக்க போற.
ஏய் ஜாலி, நான் வெடிக்கலாம்.
பார்த்து பத்திரமா வெடிக்கணும்னா உஷாரா வெடிக்கணும், சரியா? பெரிய ஊதுவத்தி வச்சு தான் வெடிக்கணும். ஓகே ஓகே, போ வெடிப்போ.
அக்கா வந்து பெரிய ஊதுவத்தி எடுத்து வைக்க போறா. வைக்க போறோம். நான் காதெல்லாம் மூட மாட்டேன்.
எல்லா நாளும் கார்த்திகை.
டம்மு.